வணக்கம் பைந்தமிழ் இயம்புக இலக்கியம் நான் காந்தரூபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது அன்றைய மதுரை மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள வடுகப்பட்டி கிராமத்தில் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு எனது பதிமூன்று வயதில் பார்த்தது கள்ளிப்பாலுக்கு தப்பிய பெண் குழந்தைகள் கல்யாண வயதில் அரளி விதைக்கு அழிந்து போவது அப்போது எனக்கு புரியவில்லை இத்தனை காலம் இந்நிதயத்தில் இருளாக இருந்த இது வெளிச்சத்திற்கு வந்தது என்ற முன்னுரையோடு பாவலர் முத்துராசன் அவர்களின் ஒரு மலர் உதிர்ந்த கதை பருவ வயது வந்ததும் பள்ளி படிப்பை நிறுத்திவிட்டு வீட்டு வேலை செய்யும் வேலைக்காரியாக்கின வரதட்சணை கேட்காத வரந்தான் வேண்டுமென்று வந்த வரன்களை விரட்டி விட்டீர்கள் விவாக வயது கடந்த போனது இடுப்பில் குழந்தை கனத்து போகுது என் இதயம் பக்கத்தை விட்டு பையனை பார்த்தாலே போதும் என்று தனிமரமாய் தம்பி துடி துடிக்கின்றீர்கள் மகாலட்சுமி வருவதாய் மகிழ்ந்து போகின்றீர்கள் தம்பி திருமணத்திற்கு தடையாக இருக்கிறேன் என்று அரளி விதையை அரைத்து வைத்து செத்து போ என்கிறீர்கள் குடிக்க வைத்தீர்கள் இதற்கு பதிலாக பிறந்தவுடன் கள்ளிப்பாலை ஊற்றி இருக்கலாமே ஆனாலும் உங்கள் மகளாக பிறந்த போதும் உங்கள் மகளாக இறக்கும் போதும் மகிழ்ந்து போகிறேன் போகிறேன் இன்னும் நான் முழுமையாக சாகவில்லை அதற்குள் நடிப்போடு உங்கள் அழுகை குரல் வெளியே நான் தற்கொலை செய்து கொண்டதாக